உதய நிலவின் குளிராக உலகில் தோன்றிய உம்மி நபி. உதய நிலவின் குளிராக உலகில் தோன்றிய உம்மி நபி. நீதிமறையின் திருவுருவாய் நிதமும் வாழ்ந்த தூதர் சொன்னார். இறுதி நாள் நெருங்கி வருகிறது, இறைவன் அழைப்பும் தெரிகிறது.
உலக அழிவு நாளின் மிகப்பெரிய 10 அடையாளங்களில் ஒரு அடையாளம்தான் சூரியன் மாறுபட்டு கிழக்கிற்கு பதில் மேற்கில் உதிப்பது. யுக முடிவு நாளின் அடையாளம் சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது. அப்படி மேற்கில் சூரியன் உதித்துவிட்டால் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கின்ற பாவ மன்னிப்பின் கதவு அடைக்கப்பட்டு விடும் என்பதை பற்றி இந்த ஹதீஸ் நமக்கு விளக்குகிறது. இதை பற்றி பிரபல அறிவியல் இதழான நேச்சர் ஜியோ சயின்ஸ் ஜெர்னல் ஒரு கட்டுரையை வெளியிட்டுள்ளது. அதில் பூமியின் நடுப்பகுதியான மையக்கரு அதி வெப்பமான எரி குழம்புகளால் சூழப்பட்டுள்ளது. இது பந்துக்குள் மற்றொரு பந்து சுற்றுவதைப் போல பூமியின் சுழற்சியை தாண்டி இந்த பூமியின் மைய கோளம் சுற்றி வருகிறது. இந்த பூமியின் மைய கோளத்தின் சுழற்சியானது தற்போது தனது வேகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து ஒரு கட்டத்தில் சுழலாமல் நின்று பின்னர் தற்போது எதிர் திசையில் சுழன்று வருவதாக பிரபல அறிவியல் இதழில் கட்டுரை வெளியாகியுள்ளது.
வளிமண்டலம் மற்றும் வானவியல் என்று ஆராய்ச்சிகள் நடந்து வந்தாலும் மறுபக்கம் பூமியை பற்றியும் அதன் தன்மையை பற்றியும் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். பூமி குறித்து தற்போது சுவாரஸ்யமான அதிர்ச்சியான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது குறித்து இங்கே விரிவாக பார்க்கலாம். பூமியை ஆய்வு செய்வதற்காக ரஷ்யாவில் விஞ்ஞானிகள் கோலா சூப்பர் டீப் என்று பூமியில் ஒரு அழகான துளையிட்டு ஆராய்ச்சியை மேற்கொண்டனர். இதன் ஆழமானது சுமார் 12.26 கிலோமீட்டர் தூரம். இந்த துளைக்கே ஆய்வாளர்களுக்கு 20 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டன. அதன் பிறகு அவர்களால் பூமியை துளையிட முடியவில்லை. காரணம், அதன் உள்ளே செல்ல செல்ல வெப்பமும் அழுத்தமும் அதிகரித்துக் கொண்டே வந்தது. ஆகையால் துளையிடுவதை நிறுத்திக் கொண்டனர். பூமியின் அடுக்குகள் குறித்து பார்த்தோம் என்றால், ஆய்வாளர்களின் ஆராய்ச்சிப்படி பூமியின் மையப்பகுதியின் வெப்பம் சுமார் 5000 முதல் 6000 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கலாம். மேலும் பூமியானது பல அடுக்குகளை கொண்டது. அதாவது மேலோடு, மேண்டில், வெளிப்புற கோர், உள்கோர் என்று பூமி பல பிரிவுகளை கொண்டது. இதில் பூமியின் முக்கிய பகுதியான உள்கோர் நிக்கல் மற்றும் இரும்பினால் ஆன ஒரு பந்தை போல் உள்ளது. பூமியின் மேற்பரப்பு போல பூமியின் உள்ளடுக்குகளும் தொடர்ந்து சுற்றி கொண்டுதான் இருக்கிறது. இருப்பினும் அதன் சுழற்சியின் வேகம் மற்றும் திசையில்தான் தற்போது மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்கின்றனர். தற்பொழுது பூமியின் உள்கோர் தன் சுழற்சியை நிறுத்தி எதிர் திசையில் சுழலத் தொடங்கியது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இது எந்த அளவிற்கு உண்மை என்பது தெரியவில்லை. இது குறித்து விஞ்ஞானிகள் சொல்லும் தகவல்கள் என்னென்ன பார்க்கலாம். மூத்த விஞ்ஞானியான தாவி வெங்கடேஸ்வரன் கூறுகையில், பூமியின் அடுக்குகள் வெவ்வேறு வேகத்தில் சுற்றினாலும் அனைத்துமே ஒரே திசையில் தான் சுற்றும். உதாரணத்திற்கு நாம் செல்லும் காரின் வேகத்தை ஒட்டி அருகில் ஒரு கார் அதே வேகத்தில் வரும்பொழுது அது ஓடாதது போலதான் தோன்றும். அதே நேரத்தில் அதன் வேகமானது அதிகரிக்கும் பொழுது நமது கார் வேகம் குறைவது போன்றும் அதன் வேகம் குறையும் பொழுது அது ஓடாதது போன்றும் தோன்றும் அல்லவா? அதே ஃபார்முலா தான் இதற்கும். பூமியும் பூமியின் உள்ளடுக்குகள் அனைத்தும் ஒரே திசையில் வெவ்வேறு வேகத்தில் சுழல்கிறதால் உள்கோர் எதிர் திசையில் சுற்றுவதை போன்று இருக்கிறது என்கிறார். ஆனால் பூமியின் ஆய்வை குறித்து முன்பே அறிக்கை வெளியிட்டு இருந்த சீனாவின் பீக்கிங் பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சியாளர் சியாடோங் சாங் மற்றும் யி யாங் ஆகியோர் பூமியின் உள்கோர் 2009ஆம் ஆண்டு தனது சுழற்சியை நிறுத்திக் கொண்டது என்றார்கள். அதாவது ஒவ்வொரு 35 வருடங்களுக்கு ஒரு முறை பூமியின் உள்ளடுக்கு சுழற்சியானது தன் திசையை மாற்றுகிறது என்கின்றனர். அதன்படி இப்பொழுது பூமியின் உள்கோர் எதிர் திசையில் சுற்ற ஆரம்பித்துள்ளதாக கூறுகின்றனர். பூமியின் இத்தகைய நிகழ்வுகளால் பூமியின் மேற்புறத்தில் சில மாறுபாடுகள், அதன் அச்சில் சுழல எடுத்துக்கொள்ளும் நேரத்தில் சிறிய மாறுபாடுகள் ஆகியவை ஏற்படலாம் என்கின்றனர் அந்த சீன ஆராய்ச்சியாளர்கள்.
மைய பகுதி, கோர் என்று சொல்லப்படக்கூடிய பகுதி வழக்கமா சுழல்றதை விட ரிவர்ஸ் டைரக்ஷன்ல இப்ப சுழல ஆரம்பிச்சிருக்கு என்ற ஒரு விஷயம்தான் சமூக ஊடகங்கள்ல தற்பொழுது அதிகமா பகிரப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதை பார்த்த உடனே சில தளங்கள் என்ன சொல்றாங்க, பூமியுடைய அழிவு காலம் ஆரம்பம், நம்ம எல்லாம் அவ்வளவுதான், இந்த மாதிரியான பல்வேறு தகவல்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. இதோட உண்மை நிலை என்ன அப்படின்றது தான் இந்த தொகுப்புல நம்ம பார்க்க இருக்கிறோம். பூமி அப்படின்றது நம்ம அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியாத ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயம்.
இந்த பூமியுடைய அடுக்குகள் அப்படின்றது நம்ம சின்ன வயசுலயே ஸ்கூல்ல ஒரு பேசிக் ஜியாகிரபி லெசன்லேயே பார்த்திருப்போம். கிரஸ்ட், மேண்டில், கோர், மூன்று அடுக்குகளால் ஆனதுதான் பூமி. கிரஸ்டுக்கு மேலதான் நாம எல்லாம் இருக்கோம். இந்த கோர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5180 கிலோமீட்டர் ஆழம் நீங்க பயணிச்சா மட்டும்தான் அந்த கோரை நாம சென்றடைய முடியும். ஆனா அவ்வளவு தூரம் நம்மளால போக முடியாது. இருந்தாலும் அந்த எந்த அளவுக்கு அது ஆழத்துல இருக்கு அப்படின்ற ஒரு புரிதலுக்காக சொல்றேன். சோ இதனில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நம்முடைய வாழ்வு, இந்த கிரஸ்டுக்கு மேல இருக்கக்கூடிய வாழ்வுல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் பார்க்க இருக்கிறோம். முதலில் இந்த பூமியுடைய மையம், அதாவது கோர், இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். பூமியுடைய மையமான இந்த கோர் நம்ம கிரகத்துடைய மிகவும் வெப்பமான பகுதி. எந்த அளவுக்கு வெப்பம்னா சூரியனுடைய மேற்பரப்பு அளவுக்கு வெப்பம் சமமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. சரி, அப்போ இந்த கோர் வந்து எவ்வளவு ஆழத்துல பூமிக்குள்ள இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா 5180 கிலோமீட்டர் ஆழத்துல இந்த கோர் இருக்கிறது. அதுகிட்ட நம்ம நெருங்க முடியாது. ஆப்வியஸ்லி வெப்பம், காற்று இது எதுவுமே கிடையாது அப்படின்னும் போது. பட் ஸ்டில் எங்க இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கலாமே. இந்த கோர் எதால் ஆனதுன்னு கேட்டீங்கன்னா இரும்பு மற்றும் நிக்கல் ஆகியவற்றால் ஆனது. இந்த உள்ள இருக்கக்கூடிய கோர் பாத்தீங்கன்னா அதுக்கும் மேண்டிலுக்கும் நடுவுல ஒரு திரவ உலோக பதத்துல சூழப்பட்டிருக்கும். அதுதான் மேண்டிலையும் கோரையும் பிரிக்குது. சோ இந்த பிரிவு இருக்கிறதாலதான் பூமியுடைய மையத்தை உலோகத்தோட சூடான திடமான பந்துக்கு ஒத்ததாக சுயாதீனமா சுழலவும் நம்ம கிரகத்தோட மற்ற பகுதிகளோட ஒத்து போக வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு நிலையை உருவாக்குது. சோ இது சில கோட்பாடுகளை வந்து இன்னும் உறுதியாக்குது. அது என்னன்னா, இந்த கிரஸ்ட், மேண்டில், கோர் இருக்கு இல்லையா, இது ஒவ்வொன்றும் வந்து சுயாதீனமாக சுழல்கின்றன என்று அந்த கோட்பாடுகள் தெரிவிக்கின்றன. அதாவது இந்த கோர், மேண்டில், கிரஸ்ட் ஒவ்வொரு வேகத்துல சுழன்று கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனாலதான் நம்ம விஞ்ஞானிகள் இந்த கோர் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்ச காலத்துல இருந்தே அதோடைய சுழற்சி வேகத்தையும் திசையையும் தொடர்ந்து விவாதிச்சுட்டு வந்தாங்க. ஏன் அப்போ இது விவாத அளவுல இருந்ததுன்னா, ஆப்வியஸ்லி பூமியோட ஆழமான உட்புறத்துல இருக்கக்கூடிய அந்த கோர் கிட்ட நாம போகவும் முடியாது, அதோடைய மாதிரிகளை கவனிக்கவும் முடியாது, சேகரிக்கவும் முடியாது. சோ பெரும்பாலான ஆராய்ச்சி மற்றும் ஆய்வுகள் வெவ்வேறு காலங்கள்ல மையத்தின் வழியாக அனுப்பப்பட்ட ஒத்த பலம் கொண்ட அலை அதிர்வுகள் இடையிலான மாறுபாடுகளை அடிப்படையா வச்சு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். சோ அதன்படிதான் இந்த ஆண்டு ஜூன் மாதத்துல நேச்சர் இதழில் வெளியிடப்பட்ட ஒரு புதிய கண்டுபிடிப்பின்படி கடந்த சில ஆண்டுகள்ல பூமியோடைய மேற்பரப்போடு ஒப்பிடும்போது உள்ள அந்த சாலிட் கோர் இருக்கு இல்லையா, அந்த கோருடைய சுழற்சி வேகம் தொடர்ந்து குறைந்து வருவதை கண்காணிச்சிருக்காங்க. இதன் கணக்கீடுகள் மேல நாம அனுபவிக்கிற நில அதிர்வுகள், அது மட்டும் இல்லாம ஏற்படக்கூடிய வெடிப்புகளின் அடிப்படையில கணிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான தரவுகள் பாத்தீங்கன்னா எல்லாம் மேலோட்டமானதா, இதையும் தாண்டி பல மர்மங்களை தன்னுள்ளே அடக்கி கொண்டு அமைதியாக இருக்கிறது இந்த பூமி.
உலக அழிவு நாளின் மிகப்பெரிய 10 அடையாளங்களில் ஒரு அடையாளம்தான் சூரியன் மாறுபட்டு கிழக்கிற்கு பதில் மேற்கில் உதிப்பது. யுக முடிவு நாளின் அடையாளம் சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது. அப்படி மேற்கில் சூரியன் உதித்துவிட்டால் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கின்ற பாவ மன்னிப்பின் கதவு அடைக்கப்பட்டு விடும் என்பதை பற்றி இந்த ஹதீஸ் நமக்கு விளக்குகிறது. இதை பற்றி பிரபல அறிவியல் இதழான நேச்சர் ஜியோ சயின்ஸ் ஜெர்னல் ஒரு கட்டுரையை வெளியிட்டுள்ளது. அதில் பூமியின் நடுப்பகுதியான மையக்கரு அதி வெப்பமான எரி குழம்புகளால் சூழப்பட்டுள்ளது. இது பந்துக்குள் மற்றொரு பந்து சுற்றுவதைப் போல பூமியின் சுழற்சியை தாண்டி இந்த பூமியின் மைய கோளம் சுற்றி வருகிறது. இந்த பூமியின் மைய கோளத்தின் சுழற்சியானது தற்போது தனது வேகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து ஒரு கட்டத்தில் சுழலாமல் நின்று பின்னர் தற்போது எதிர் திசையில் சுழன்று வருவதாக பிரபல அறிவியல் இதழில் கட்டுரை வெளியாகியுள்ளது. இந்த விஷயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மையக்கரு எதிர் திசையில் இப்போது சுழலுவதைப் போல பூமியும் எதிர் திசையில் சுழல ஆரம்பித்து விடும். இதுவே சூரியன் கிழக்கிற்கு மாற்றாக மேற்கில் உதிப்பதற்கு தயாராகிவிட்டது. அதற்கான அடையாளங்கள் தான் இது என்று பல இஸ்லாமிய அறிஞர்கள் கருத்து கூறி வருகிறார்கள். இதை பற்றி அல்லாஹ் குரானிலே தெளிவாக கூறியுள்ளான். 81வது அத்தியாயத்தில் சூரியன் சுருட்டப்படும் போது, நட்சத்திரங்கள் உதிரப்படும் போது, விலங்குகள் ஒன்று திரட்டப்படும் போது, வானம் பிளந்து விடும் போது என்ற வசனங்களை எல்லாம் நாம் படித்தால் நன்றாக விளங்கிக் கொள்ளலாம் மறுமை நாள் மிக அருகில் வந்துவிட்டது என்ற உண்மையை.